நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கைக்கறவை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடுங்க. கைக்கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 4க்குமே சாயந்தரம் ஒரு 3 லிட்டரும் ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 7 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் புதுக்குடிங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 29,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இரண்டாம் ஈத்து கைக்கறை மாடுங்க. 7 லிட்டர் கறை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. தென்காசி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 29,000 சொல்லியிருந்தாலும் ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.